Raja அவர்கள், Bharathi baskar அவர்கள், புலவர் ராமலிங்கம் ஐயா, இவங்க எல்லாருமே தொடங்கி வைத்தது. இந்த குழுவை முக்கியமாக இது வந்து பேச்சாளர்கள்னா பெரியவங்களுக்கு மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இந்த விழா எதுக்குன்னா இளம் பேச்சாளர்களை தமிழில் தாய்மொழியில் அவங்க பேசணும், மேடை பேச்சில் அவங்க சிறப்பு பெறணும், அதுக்கு வரணும் அப்படின்னு அவங்களுக்கு பயிற்சியை தொடங்குவதாக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதை முழுக்க ஒருங்கிணைத்து இதை நடத்தி கொண்டிருப்பவர் ஜேசு சுந்தரமாறன் அவர்கள். வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையின் இலக்கிய குழுவில் அவர் இருக்கிறார். அவங்களுடைய முயற்சியில் தான் இது நடக்குது. இன்னைக்கு நிறைய பேச்சாளர்கள் வந்து நம்ம ஞானசம்பந்தன் ஐயா, முத்துநிலவன் அண்ணன், கலியமூர்த்தி ஐயா அவர்கள், அப்புறமா தோழி சகோதரி கவிதா ஜவர் அம்மா எல்லாரும் இங்கே வந்து, ஏன்னா இவங்கெல்லாம் பேச்சுக்கலையில் நிபுணர்கள் நமக்கு தெரியும். இவங்க வந்து எப்படி பேசணும்னு நம்மளுக்கு சொல்லித்தர போறாங்க, ஒரு சின்ன பயிற்சி மாதிரியே சொல்ல போறாங்க. நாம் எந்த தமிழ் நிகழ்ச்சியை தொடங்கினாலும் தமிழ்தாய் வாழ்த்தோடு தொடங்குவோம். அப்படி இன்னைக்கு தமிழ்தாய் வாழ்த்து பாட நமக்கு வந்திருக்காங்க ஜோதி கலை பாடகி. இவங்களை பத்தி நான் ஒரு சில விஷயங்கள் சொல்லணும் பிள்ளைங்களா, உங்களுக்காகத்தான். இவங்க அதாவது இவங்க வந்து த தேசிய விருது பெற்றிருக்காங்க மாற்றுத்திறனாளிகளுக்காக. இவங்க மாற்றுத்திறனாளியா இருந்தா கூட மாஸ்டர்ஸ் படிச்சு ஐஐடி ரிசர்ச் பார்க்ல ஒர்க் பண்றாங்க. இவங்க திருக்குறளின் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்களையும் பாடலாக பாடக்கூடிய திறமை பெற்றவர் ஜோதி கலை அவர்கள். அவங்க நேத்து பா அவங்க உண்மையிலேயே நம்ம எல்லாருக்குமே பெரிய இன்ஸ்பிரேஷன். ஏன்னா நம்ம எல்லாம் இருந்தும் எனக்கு அது இல்லை இது இல்லைன்னு ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனால் எல்லா சோதனைகளையும் சாதனையாக மாற்றிய ஒரு சிறு பெண் நம்ம முன்னாடி இருக்காங்கன்னா அவங்க ஜோதி கலை அவர்கள் தான். அவங்க இன்னைக்கு நமக்கு வந்து தமிழ் தாய் வாழ்த்து பாட போறாங்க. இது தமிழ் தாய்க்கே பெருமை சேர்க்கும் என்று நான் நினைக்கிறேன்.
அவைக்கு வணக்கம். நன்றி. உம், நீராரும் கடலொடுத்த நிலமடந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடன திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம்பியந்து செயல் மறந்து வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே.
அவைக்கு மிக்க நன்றி.
நம்மளும் எல்லார்கிட்ட இருந்தும் பொருளாதார உதவி பெற்று அப்படிதான் வந்து நம்மளுடைய தும்பி இதழ் வந்துட்டு இருந்தது. கிட்டத்தட்ட இரண்டு மூன்று ஆண்டுகள் வந்து நம்மளுடைய வாண்டு மாமான்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் சிறு வயதுல. அவங்க சொல்லி அவங்க வந்து இது மாதிரி குழந்தைகளுக்கான நூல்கள் தான் வரணும், அடுத்த தலைமுறை குழந்தைகள் தான் வரணும் அப்படின்னு சொல்றதை கேட்டு இவங்க வந்து தும்பியே தொடங்க தொடங்கி இருந்தாங்க. தொடங்கி மிகவும் வெற்றிகரமாக நடத்திட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து பொருளாதார உதவி கிடைக்கல. எல்லார்கிட்ட இருந்து பொருளாதார உதவி பெற்று ஒரு கடந்த ஒரு பல ஆண்டுகளாக அவங்க நடத்திட்டு இருக்காங்க. ஆனா இப்போ இவ்வளவு ஆண்டுகளாக வந்த இந்த நூல் வந்து அஹ், பொருளாதார உதவி இல்லாத காரணத்தால் இவ்வளவு ஒரு சிறப்பான நூல் வந்து தொடர்ந்து வெளிவர முடியவில்லை. அந்த செய்தியை வந்து நான் முகநூல்ல பகிர்ந்திருந்தேன். அதை பார்த்துட்டு நண்பர் ஜேசு அவர்கள் அவர்கள்கிட்ட இருந்து இந்த நூல்கள் நூல்களை வாங்கி நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்திருக்காங்க. இதை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு போக வேண்டும். நன்றிங்க. அடுத்த தலைமுறை குழந்தைகளுக்கு தமிழ் கதைகள் வேண்டும், எடுத்து செல்ல வேண்டும் தொடர்ந்து அப்படின்றதுதான் எங்களுடைய ஒரு நோக்கமாக இருக்கு. இதுக்கு நம்மளால ஆன முடியும் உதவிகளையும் நம்ம செய்யலாம். ஆஹ் நன்றிங்க.
வேண்டும். அப்படியே ஐயா ஒரே ஒரு நிமிஷம் இங்க இருக்கிறீங்க ஐயா, ஒரே நிமிஷம் இருங்க.
சரியா இருந்துச்சா?
நேத்து பிள்ளைகளுக்கான பேச்சு போட்டி இங்க நடந்தது. அதில் இரண்டாம் பரிசு பெற்ற ஜோஷ்னா என்கிற பெண் குழந்தை இங்க இருக்கிறாள்.
ஓ,
அந்த குழந்தையை நான் மேடைக்கு அழைக்கிறேன். வாங்க ஜோஷ்னா.
வேற
அந்த குழந்தைக்கு ஐயாவின் கையால் இரண்டு நூல்கள் பரிசளிக்கப்படுகின்றன.
ஆமாம், நான் பேசுனது நல்லா புரிஞ்சுச்சா?
உங்க பேரண்ட்ஸையும் கூப்பிடுங்க.
ஆ, உங்க பேரண்ட்ஸ் வாங்க.
ஆமா, அழகு அழகு. ஆமா,
சார் நீங்க தான்.
நேற்று நடந்த பேச்சு போட்டியில் நான் ஜட்ஜாக இருந்து மார்க் போட்டேனே, அதான் அது.
அதே தான்.
அப்போ அதான்.
வாங்க
வாங்க வாங்க வாங்கம்மா.
வாங்க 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 வாங்க.
ப்ளீஸ்.
இல்லை, நீங்கள் ஆ
ஸோ நீங்கள் தான் முதல் இல்லையா? ரெண்டாவது. கொஞ்சம் உயரமாக ஒரு பொண்ணு இருந்துச்சு, அது ஃபஸ்ட்டா? பேர் தெரியல. ம்,
ஆ, எல்லாம் சரிங்க. ஸ்மைல்.
இங்கே ஒரு
all the best, all the best, God bless.
ஒரு இன்னும் ஒரு.
Come come come.
ஐயா, நீ-, நீங்களும் வந்தீங்கன்னா சிறப்பா இருக்குங்க.
குட்டி வாடா, கிஃப்ட் கொடுக்க போறாங்க வா. எல்லாருக்கும் கிஃப்ட், வா வா வா, கிஃப்ட் கொடுக்குறாங்க வா. வாடி தங்கம், வாடி தங்கம்மா, வாடி வாடி தங்கம்மா, உனக்கு புத்தகம் கொடுக்குறாங்க பாரு, போ.